என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க அந்த ஸ்கூலை? சாப்பிட்ட தட்டை, குடிச்ச தண்ணி, சின்ன குழந்தைங்க நாங்களே எங்க ஸ்கூலை நீட்டா வச்சிருக்கோம். நீங்க தான் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தானே.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு கடந்த 19ஆம் தேதியன்று நடந்து முடிந்தது. தமிழகத்தின் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வாக்குப்பதிவு நடந்து முடிந்த நிலையில் பல இடங்களில் பள்ளிகள் இன்னும் சுத்தம் செய்யப்படவில்லை என புகார் எழுந்து வந்தது. இந்த நிலையில் சென்னை முகப்பேர் அரசு ஆரம்ப பள்ளியை சேர்ந்த சிறுமி பேசும் வீடியோ இணையத்தில் பகிரப்பட்டது. எங்களோட கிளாஸ் ரூமை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அரசு அதிகாரிகளே சாப்பிட்ட உணவு குப்பைகளை வளாகத்திலேயே போட்டுவிட்டு செல்வது சரியா என சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளனர்.
எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டீங்களா? எங்க ஸ்கூலும் எலெக்ஷனுக்கு பூத்தா தான் இருந்துச்சு. அதோட நிலைமையை கொஞ்சம் பாருங்க. என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க அந்த ஸ்கூலை? சாப்பிட்ட தட்டை, குடிச்ச தண்ணி, ஜூஸ் பாட்டில் அதாவது அங்கங்க அப்படியே அப்படியே போட்டு போயிருக்கீங்க. உங்க வீடா இருந்தா அப்படிதான் போட்டுருவீங்களா? சின்ன குழந்தைங்க நாங்களே எங்க ஸ்கூலை நீட்டா வச்சிருக்கோம். நீங்க தான் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தானே. அந்த சாப்பிட்ட மிச்சத்தை டஸ்ட்பின்ல போடுற பேசிக் அறிவு கூட உங்களுக்கு இல்ல.
இந்த வீடியோ இணையத்தில் வைரலான நிலையில் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் விரைந்து வந்து பள்ளிகளை சுத்தம் செய்துவிட்டு சென்றனர். சிறுமியின் வீடியோவால் பள்ளிகள் சுத்தம் செய்யப்பட்டது அவரது மகிழ்ச்சியை தந்திருந்தாலும் இன்னொரு பக்கம் வேறு விதமான பிரச்சனை உருவாகி இருப்பதாக கதறுகிறார் சிறுமியின் தாயார்.
நாங்கள் எதுக்காக இதை பண்ணோமோ, எதுக்காக இந்த வீடியோ பகிரப்பட்டதோ அந்த விஷயம் நடந்துருச்சு. அதுக்காக நான் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கோம். எல்லா பள்ளிகளுமே இதனால பயனடைஞ்சிருக்கு. ஸோ இதோட இதை முடிச்சுக்கலாம். திரும்ப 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 இதை கிளற வேண்டாம், நோண்ட வேண்டாம் அப்படின்றத நாங்கள் விரும்புகிறோம். We are happy that it has come out in a very well manner.
கோபத்தில் சிறுமி அறிவில்லையா என கேட்ட வார்த்தைகள் அரசு அதிகாரிகள் சிலருக்கு ஆத்திரத்தை முட்டியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பள்ளி நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அலுவலர், கவுன்சிலர் என யார் யாரோ வீட்டுக்கு வந்து வீடியோ வெளியிட்டதை கண்டித்ததுடன் மிரட்டிவிட்டு செல்வதாக கூறுகிறார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் ரம்யா தான் எந்த ஒரு புகழுக்காகவோ சுயநலத்துக்காகவோ வீடியோ எடுக்கவில்லை என்றும் இந்த பிரச்சனையை இதோடு விட்டுவிடுமாறும் கெஞ்சி கேட்டுள்ளார்.
நல்லது நடந்திருக்கு, அதுக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். நிஜமாலே அரசாங்கத்துக்கு நன்றி, முதல்வருக்கு நன்றி, அன்பில் மகேஷ் சாருக்கு நன்றி, ராதாகிருஷ்ணன் சாருக்கு நன்றி. ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம், ரொம்பவே நன்றி கடமைப்பட்டிருக்கோம். ஸோ இதை இதோட முடிச்சுக்கலாம். திரும்ப திரும்ப இதை இது பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
வீடியோவின் நோக்கத்தை அதிகாரிகள் தவறாக புரிந்து கொண்டதாக குறிப்பிட்ட அவர், தன்னை சென்னை உதவி கல்வி இயக்குநர் கல்பனா மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் மனம் நோகும் வகையில் பேசுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பேசிய சிறுமி அகிம்ஷா, தான் வெளியிட்ட வீடியோவால் துரிதமாக சீரமைப்பு பணிகள் மேற்கொண்டு செய்து முடித்ததற்கு மழலை குரலில் நன்றி தெரிவித்தார். மேலும் இந்த விவகாரத்தில் ஒன்றாக இனிமேல் பள்ளி நிர்வாகத்தின் அனுமதி இல்லாமல் மாணவர்களின் பெற்றோர் வளாகத்துக்குள் நுழையக்கூடாது என்றும் செல்போனில் கேமரா எடுக்கக்கூடாது என்றும் தீர்மானம் போடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.